என் பேர் தங்கராஜ் ஆசாரி. நாங்கள் வந்து ஒரு எண்பது வருஷமாக உரல், அம்மி, திருகை, குத்து உரல், சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு செப்பு ஜாமான்கள், ரசப்பொடி, மிளகு சீரகம் தட்டி போடுறது, ஆள் எல்லாம் வீட்டுக்கு தேவையான கல் சம்மந்தப்பட்ட பொருள்கள் பூரா தயார் பண்ணி கொடுக்குறேன். என்கிட்ட வாங்கிட்டு போனால் தங்கச்சி ரெண்டு வீடு கட்டிட்டு வந்துடும், தங்கச்சி பிள்ளைகளை கட்டி கொடுத்து பேத்தி வந்து அரைக்கும், அது வரைக்கும் கேரண்டி. இந்த அம்மி வந்து ஒரே வருஷத்தில் கோடீஸ்வரி ஆக்குற அம்மி. டெய்லி தீவாரத்தை மட்டும் காட்டுங்க. ஒரு ஒரே வருஷத்தை நீங்கள் இந்த வட்டம் பைக்கில் வந்தீங்கன்னா அடுத்த வருஷம் காரில் தான் வருவீங்க. அந்த அளவுக்கு பவர் இதுக்கு இருக்குது. விநாயகர் சிலை செய்கிறோம், ஏன்னா அம்மன் சிலை செய்கிறோம். எங்களுடைய ராஜ விநாயகர் சிற்ப கலைக்கூடம் பெரியாரிலிருந்து திருப்பரங்குன்றம் ரோட்டில், மெயின் ரோட்டில் ஆதித்தன் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கிறது. சென்னை, கோயம்புத்தூர் எல்லா ஊர்களுக்கும் நாங்கள் டெலிவரி செய்கிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து எழுபத்தி ஏழு சைபர் எண்பத்தெட்டு முப்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு. காலை ஏழு மணியிலிருந்து.